இன்னும் ஒரு படி அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாவட்ட வன அலுவலராக இருக்கிற சுமேஷ் அவர்களுக்கு, அவரின் கீழ் பணியாற்றுகின்ற வனத்துறையை சார்ந்த பல்வேறு நிலையில் இருக்கிற அலுவலர் பெருமக்கள் அனைவருக்கும் ஒரு படம் போட்டு காட்டுவதைப் போலவும் காட்டிவிட்டு, பள்ளிக்கூடத்திலே ஆசிரியர் இல்லை, கல்லூரியிலே ஒரு ஆசிரியர் எப்படி விரிவுரை நடத்தினால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு விரிவான உரையை விரிவுரையாளராக இங்கே நடத்தியிருக்கிறார். வசந்தங்கார்த்திக்கு மலை என்பது புதியதாக இருக்கலாம், மாவட்ட ஆட்சித்தலைவருக்குன்னா அது புதியதாக கூட இருக்கலாம். இந்த மலையில எப்பொழுது உதயசூரியன் மலைப்பகுதிக்கு கால் எடுத்து வைத்தாரோ அந்த காலத்திலே நானும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த கல்வராய மலைக்கு வடக்கு பகுதியில் நானும் மலைக்கு போனவன் தான். ஆனால் தான் உதயசூரியன் ஒரு பட்டியலே போட்டார். அக்கரைப்பட்டி, கீழ்வலசை, மேல்வலசை, இது போன்றவைகளெல்லாம் அன்று ஒன்றுபட்ட வடார்காடு மாவட்டத்தில் இருந்தது. இப்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலே தண்டராம்பட்டு என்ற தொகுதியிலே மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினரான எனக்கு நான் சொன்ன அந்த கீழ்வலசை மேல்வலசை அக்கரைப்பட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக எனக்கு ஓட்டளித்த காரணத்தினால்தான் அந்த காலத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினரானேன். அதை நினைவூட்டுகின்ற வகையில், ஏன்னா கள்ளக்குறிச்சியிலிருந்து சங்கராபுரத்திலிருந்து வந்தவர்கள்லாம் யாரும் தவறாக எண்ணிவிட வேண்டாம். ஏதோ சட்டமன்றத்தில் உதயசூரியன் எப்பொழுது தன்னுடைய உரையை நிகழ்த்துகிற பொழுதெல்லாம், எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது ஐந்து முறை பேசுகிற வாய்ப்பு ஒரு ஆண்டு ஒரு முறை அவருக்கு உண்டு. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி என்பது ஜனநாயகத்தில் ஐந்து வருடம். அவர் மூத்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற காரணத்தினால் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுதும் சரி, ஆளுங்கட்சியாக இருக்கிற பொழுதும் சரி, கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற பொழுதும் சரி, இன்றைய அமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியாக இருக்கிற பொழுதும் சரி, வனத்துறை என்று வந்தால் உதயசூரியனை பேச சொல்லுங்கள் என்று கலைஞரும் பயணிப்பார், இருக்கிற தளபதியும் பயணிப்பார். அவரோடு நான் சட்டமன்றத்தில் இருந்த காலங்களிலே அவைகளெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், பேச்சு கேட்டிருக்கிறேன். பெரும்பாலும் அவர் கல்வராயன் மலை பற்றி பேசாதவைகளே இல்லை. சட்டமன்ற குறிப்பில் எடுத்து பார்த்தால் தெரியும், அவ்வளவு பேசியிருப்பார்.
இப்பொழுது நான் அமைச்சராக கள்ளக்குறிச்சிக்கு பொறுப்பேற்ற பின்பு தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலமாக என்னிடத்தில் தொடர்ந்து மலைக்கு போக வேண்டும், மலைக்கு போக வேண்டும் அவரும் சொல்லியிருப்பார். நானும் மலைக்கு எப்ப அழைச்சின்னு போக போறேன், மலைக்கு எப்ப அழைச்சின்னு போறேன் என்று நானும் கேட்டிருப்பேன். நான் ஒரு நாள் கேட்டேன், நான் மலைக்கு வரேன்னு நான் சொல்லுதும் நீ அழைச்சின்னு போறேன்னு சொல்றியோ, அவளை அக்கறைத்தன்மை ஏன் என்று நான் கேட்கிற பொழுது அவர் சொன்னார், நான் பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு எனக்கு உறுதுணையாக உந்து சக்தியாக ஏன் அதிகமான வாக்களித்த மக்கள் கல்வராயன் இருக்கிறார். அந்த நன்றி உணர்வு எனக்கு நெஞ்சிலே நிரம்ப இருக்கிற காரணத்தினால்தான் அந்த மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்ற வேண்டும், அந்த மக்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அந்த கடமை உணர்வு தான் நான் உங்களை அழைத்துக் கொண்டு போக வேண்டும் என்று அடிக்கடி என்னிடத்திலே சொல்வார்கள். இந்த மலையை பொறுத்தவரைக்கு பதினைஞ்சு ஊராட்சிகள் உள்ளடக்கியிருக்கிறது. வருவாய் கிராமங்கள் என்று சொன்னால் ஐம்பது கிராமங்கள். அவர் சொன்னதை போல ஆங்காங்கு பெரிய ஆயிரத்தி ஐநூறு வீடுகளோ ரெண்டாயிரம் வீடுகளோ இருக்காது. மலையில எழுபத்தி ஐந்து வீடு, ஐம்பது வீடு, இருபத்தஞ்சு வீடு உள்ள கிராமங்கள் நிறைய இருக்கும். அந்த கணக்குப்படி பார்த்தால் இந்த பகுதியில கல்வராயன் பகுதியில் இருக்கிற இந்த பகுதி நூத்தி எழுபத்தி ஏழு கிராமங்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஐம்பத்தி ஆறாயிரம் மக்கள் தொகை கொண்டதாக இருக்கிறது. ஊராட்சி இதெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருப்பவர் கல்வராயனை பற்றி நன்கு அறிந்தவர். ஏன் இந்த கல்வராயன் பகுதிக்கே அவரும் இந்த கல்வராயன் பகுதிக்கு ஒரு முறை அல்ல நான்கு முறை இந்த கல்வராயன் பகுதிக்கு முதலமைச்சர் வந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற ஏற்ற உடனேயே தன்னுடைய ஆட்சிக்கு திராவிட மாடல் ஆட்சி என்ற பெயரை இட்ட பின்பு பல்வேறு பணிகள் இந்த அரசின் சார்பாக பல திட்டங்கள் இங்கே வந்திருக்கிறது. அதை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த ஊராட்சிக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் இந்த பகுதிக்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பணிகள் அரசின் சார்பாக நூத்தி பதினெட்டு கோடி ரூபாயில் செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பதவியேற்ற பின்பு யார் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சரண்குமார். பொதுவாக மலைவாழ் மக்களிடத்திலிருந்து முதல் கோரிக்கை என்ன வரும் என்று சொன்னால், எங்களுக்கு எஸ்டி சர்டிபிகேட், மலைவாழ் மக்கள் என்கிற சான்று எங்கள் பிள்ளைக்கு தந்தால் அந்த ஒதுக்கீடுல, அந்த கோட்டாவில் எங்கள் பிள்ளைகளெல்லாம் ஒரு பொறியாளராக, ஒரு டாக்டராக, ஆட்சியை நடத்துகின்ற ஆட்சியாளராக வருவதற்கு இடஒதுக்கீடு தேவை. அந்த இடஒதுக்கீடை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு சான்று தேவை. ஒரு காலத்தில் கள்ளக்குறிச்சிக்கு நடந்து போய் சான்று வாங்கிய வரலாறுலாம் உண்டு. மலையில் இருக்கிற மக்கள் எப்படி சான்று பெறுவது என்று தெரியாத காலம் கூட ஒரு காலம் உண்டு. அப்படிப்பட்ட காலங்கள் எல்லாம் போய் இன்றைக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பேற்ற உடனேயே நான் அவரிடத்திலே ஒரு முறை சொன்னேன், நான் திருப்பத்தூருடைய அமைச்சராக, அங்கே நான் பொறுப்பு அமைச்சராக இருக்கிற காரணத்தினால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்கே இருக்கிற ஏலகிரி மலைக்கு முக்கியத்துவம் தந்து சாதி சான்று வழங்கினார் என்று ஒரு செய்தியைத்தான் சொன்னேன். அதற்கு பின்னால் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இவர் பொறுப்பேற்ற பின்பு மட்டில் இந்த கல்வராய மலைக்கு மூவாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு இந்த எஸ்டி சான்றை வழங்கியதற்காக இந்த மக்களின் சார்பாக நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை நான் பாராட்ட கடமைப்பட்டேன். அதற்கு உறுதுணையாக இருந்த வருவாய் தலைவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அதே போன்று இங்க தாலுகா ஆபீஸ் வந்தவுடனே உதயசூரியன் ஒரு முறை கடிதம் தந்தார். தாலுகா ஆபீஸ் தற்காலிகமாக இருக்கிறது, நிரந்தர கட்டடம் வேண்டும் என்று சொன்னார். ஏன்னா அரசாங்கத்துடைய கட்டடத்தை கற்றுக் கொடுக்கிற அமைச்சராக நான் இருக்கிற காரணத்தினால் என்னை உரிமையோடு கேட்கிற வாய்ப்பு உதயசூரியன் இருக்கிற காரணத்தினால் இந்த ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனேயே இந்த மலைப்பகுதிக்கு, இந்த கல்வராயனுக்கு தற்காலிகமாக இருந்த வட்டாட்சி அலுவலகத்தை நிரந்தரமாக இந்த தளபதி ஆட்சியில் தான் இங்கே தாலுகா ஆபீஸும் கட்டப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் வந்திருக்கிறது. விட்டு விடுவாரா உதயசூரியன்? உடனே ஆரம்பித்து விட்டார். மலையில நீதிமன்றம் வந்து விட்டது, எப்பொழுது கட்டடத்தை நீங்கள் கட்டித்தர போகிறீர்கள்? இப்படிதான் என்னுடைய கேள்வி. நான் அவர் சார்பாக சொல்லுகிறேன், விரைவிலேயே அந்த கோரிக்கையும் கல்வராய மலையிலே நிறைவேற்றி தரப்படும். அதோடு மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவர் உதயசூரியன் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டு பேரும் கோரஸாக, ஒரு ஒருவர் விடாமல் இரண்டு பேரும் கோரஸாக ஒரே நேரத்தில் உச்சரிப்பது, ஒரே நேரத்தில் பாடுவது, இதுக்கு பேர் கோரஸ்ன்னு பேர். ஒருவரை விட இன்னும் கூடுதலாக ஒருவர் பாடினாலும் பேசினாலும் அது கோரஸ்ன்னு பேர். ரெண்டு பேரும் ஒரு கருத்தை வலியுறுத்தினார்கள். ரெண்டு பேரும் என்னிடத்தில் என்ன கருத்து என்று சொன்னால், கல்வராயன் பகுதிக்கு வருகிற பொழுது சிறப்பு விருந்தினர்கள், உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்னும் நம்முடைய மாவட்டத்திற்கு மாவட்ட வன அலுவலர்கள் அரசின் சார்பாக இன்னும் நியமிக்கப்படவில்லை.
அவருடைய செயலாளரிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் பிரிக்கப்பட்ட மாவட்டமாக நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருந்த காரணத்தினால், ஒரு காலத்தில் விழுப்புரம் மாவட்டம் நம்முடைய மாவட்டமாக இருந்த காரணத்தினால், விழுப்புரத்தினுடைய மாவட்ட வன அலுவலராக இருக்கிற சுமேஷ் அவர்கள்தான் இந்த மாவட்டத்தினுடைய கூடுதல் பொறுப்பை அவர் வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே விழுப்புரத்திலே இருந்து கல்வராயக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவர் எங்கு வந்து தங்குவது? ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்து மாலை நேரத்தில் அரசு பணிகள் எல்லாம் முடித்துவிட்டு இருட்டாகிவிட்டது, எங்கே போவது? இல்ல வசந்தம் காட்டி போன்றவர்கள், அவர் பேரிலே வசந்தம் இருக்கிறது, கொஞ்சம் வசந்தமாக இங்க தென்றல் வீசுகிறது, ஒரு நாளைக்கு இங்க தான் தங்கிட்டு போனாதான் என்று அவருக்கு ஒரு மனதில் ஒரு ஏக்கம் வந்து என்று சொன்னால் அவர் திருச்செந்தூருக்கும் போவார், கொடைக்கானலுக்கும் போவார், ஊட்டிக்கும் போவார். நம்மூர் கொடைக்கானலாக இருக்க ஊட்டியா இருக்கிற இந்த கல்வராய மலையில தங்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே ஒரு சுற்றுலா மாளிகை தேவை. எனவே அந்த சுற்றுலா மாளிகை கட்டித்தர வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் உதயசூரியனும் போட்டி போட்டு என்னிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த நிதியாண்டிலேயே அதை நிறைவேற்றுவதற்கு என் துறையின் சார்பாக நான் முயற்சி எடுத்துக்கொள்வேன் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சருடைய முழு ஒத்துழைப்போடு அவர் தந்த நிதியை வைத்துக் கொண்டு இங்கே நீங்களெல்லாம் விரும்பிய நெடுஞ்சாலைத்துறை சம்பந்தப்பட்ட நான்கு பாலங்கள் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. என்னதான் கட்டினாலும் ஒரு பக்கத்தில் பாராட்டி கொண்டிருக்கிற நம்முடைய உதயசூரியன் அடுத்து கோரிக்கை வைத்திருக்கிறார், அங்க பாலம் கட்டணும் இங்க பாலம் கட்டணும் என்று மறுபடியும் கோரிக்கை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார். நியாயமான கோரிக்கை, அவைகள் துறையின் சார்பாக கட்டாயம் பரிசீலனை செய்யப்படும். அதோடு மட்டுமல்ல, நான் போகிற இடங்கள் வர இடங்கள் எல்லாம், நான் தமிழ்நாட்டுக்கே அமைச்சராக இருக்கிற காரணத்தினால் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை வருகிற பொழுது நான் பல நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகிற பொழுது, அந்த நிகழ்ச்சிக்கு நான் போகிற பொழுது இரண்டு மருங்கிலும் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக கூடுகிறார்கள் இப்பொழுது. ஆனால் கூடுகிற பொழுது ஆண்கள் கையிலே செல்லு இருக்கிறதோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை, ஆனால் ஒரு ஒரு தாய்மார் கையிலும் செல்லு இல்லாமல் இருப்பதில்லை. அனைத்து தாய்மார்களும் செல் வைத்திருக்கிறார்கள். அந்த செல்லில் தான் இப்பொழுது படம் எடுக்கிறார்கள். இந்த கேமராவெல்லாம் தேடிக்கொண்டு எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லார் கைவசியும் ஒரு கேமரா இருக்கிறது. அரசியல்வாதிகள்லாம் உஷாராக பேச வேண்டிய காலகட்டம் இதெல்லாம். எவன் என்ன எடுத்து வச்சு என்ன புட்நோட் போடுவான்னு சொல்ல முடியாது.
ஆனால் அப்படிப்பட்ட இந்த செல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவரும் பயன்படுத்துகிறார்கள். அந்த செல் பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு செல் டவர் தேவை. எனவே அந்த வகையில் இங்கிருக்கிற அன்பு சகோதரருடைய மனம் மகிழ்வதற்காக இளைஞர் தம்பிமார்கள் உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று மாவட்ட நிர்வாகத்தினுடைய முயற்சியால், குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பெரும் முயற்சி எடுத்து ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிற பிஎஸ்எல் என்கிற துறையிலே தொடர்பு கொண்டு பலமுறை தொலைபேசியின் மூலமாக இந்த மலைப்பகுதியில் மட்டும் பிஎஸ்எல் மூலமாக முப்பத்தி எட்டு டவர் இன்றைக்கு அமைகிற நிலை இருக்கிறது. அது வந்த உடனே முழுமையாக இந்த செல் இந்த பகுதியிலே பயனுக்கு வரும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். அதே நேரத்தில் இங்கே பல்வேறு நிலையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு மதிப்பீட்டில் பத்தாயிரத்தி பத்து லட்சம் மாற்றுத்திறனாளி துறையின் மூலமாக இங்கே அவர்களுக்கு ஸ்கூட்டர் வழங்குவதும், வேளாண் மற்றும் வணிகத்துறையின் மூலமாக மாவு மில் மானிய மானியமாக இங்கே நாலு லட்சத்தி தொண்ணாயிரத்தி அறுநூறு ரூபாயும், வேளாண் துறையின் மூலமாக பண்ணை கருவிகள் தலா ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு, மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கும், மகளிர் திட்டத்தின் மூலமாக சுய உதவி குழுக்களுக்கு ஐம்பத்தி ஓரு பேருக்கு பதினேழு ஒரு ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாயும், ஆறு நபர்களுக்கு தோட்டக்கலைத்துறையின் மூலமாக ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய்க்குரிய இங்கே பயனாளிகளுக்கெல்லாம் இங்கே இந்த அரசின் சார்பாக பல்வேறு இயந்திரங்களை அல்லது பணங்களை அதற்குரிய செக்குகளை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை விட நாம் உயிரிலும் மேலாக நினைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வு. அதனால்தான் சொன்னேன், அவர் எப்படி மலையை தெரியுமோ அப்படி நான் மலையை தெரியும் என்று சொன்னதற்கு, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டங்களில் எனக்கு முதல் முதலாக அங்கே இருந்த மக்கள் என்னிடத்திலே கொடுத்த முதல் மனு, இந்த இடத்தெல்லாம் நாங்கள் தான் காலாகாலமாக எங்கள் முப்பாட்டங்காலத்திலிருந்து நாங்கள் தான் உழுது பயிரிட்டுக் கொண்டிருக்கிறோம். இதனை உற்பத்தி ஆகிற பொருள் தான் நாங்கள் உண்டு கொண்டிருக்கிறோம். இதனை உற்பத்தி ஆகிற பொருளை தான் விற்று அதன் மூலமாக வருவாய் ஈட்டி நாங்கள் அணிகிற ஆடை கூட இந்த உழைப்பிலே வந்ததுதான். ஆனால் இந்த இடம் மட்டும் எங்களுக்கு சொந்தமில்லை என்று அரசாங்கம் சொல்லுகிறது. இது எந்த காலத்திலும் என் தாத்தா இதை ஓட்டினான் எனக்கு தெரியாது. என் தாத்தாவுக்கு முன்னால் என் பாட்டன், என் பாட்டனுக்கு முன்னால் முப்பாட்டன், முப்பாட்டனுக்கு முன்னால் இன்னொரு முப்பாட்டன்.
ஆனால் இந்த நிலம் எனக்கு சொந்தம் என்று இருக்கிற பொழுது இரவு நேரத்தில் கூட எங்களுக்கு தூக்கம் வருவதில்லை என்ற குரல் தான் எனக்கு எண்பத்தி நாலிலே கேட்டது. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலம், எனக்கு தெரிந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த உழைத்த மக்களுக்கு இந்த நிலம் யாருக்கு சொந்தம் என்ற கேள்விக்குறி இருந்து கொண்டுதான் இருந்தது. இரண்டாயிரத்தி ஐந்துக்கு பின்னால் நில உரிமை சட்டம் என்று இயற்றப்பட்ட பின்பு அதற்கு பின்னால் பல்வேறு நிலையிலே அளவுகள் நடைபெற்றது. அப்பப்போ ஒரு ஆள்கள் அளப்பார்கள், இதில் குறுக்கீடு உண்டு என்று சொன்னால் இங்கே நம்முடைய உதயசூரியன் அவர்கள் நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல ஒரு படத்தை காட்டினார். ஒரு படத்தை காட்டி ஒரு கிளாஸ் எடுத்தார். வரலாறுலாம் சொன்னார். மலையிலே எப்படியெல்லாம் அமைப்புகள் இருக்கிறது, கிராமத்திலே அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கிறது, பண்பாட்டினுடைய திருமணங்கள் எல்லாம் எப்படி நடைபெறுகிறது என்பதெல்லாம் சுட்டி காட்டினார். யாருக்காக காட்டினார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியாதா காட்டினார்? இல்லை இல்லை, எனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு படி அதிகமாக வனலூராக இருக்கிற சுமேஷ் அவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு ஒரு பெரிய பாடத்தை எடுத்தார். இந்த மூன்று பேர் நாங்கள் உணராமல் இல்லை. ஆனால் எங்களுக்கு ரெண்டு பொறுப்பு இருக்கிறது. உங்களை எல்லாம் மகிழ்விக்க வேண்டும் என்ற பெரும் பொறுப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் ஆட்சி என்கிற இயந்திரத்தை நாங்கள் செலுத்துகிற காரணத்தினால் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுத்தான் எங்களுடைய வாக்குறுதியை அளிக்க வேண்டும் என்ற ஒரு கடமை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அதிகம் மறந்துவிடக் கூடாது. இந்த நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நான் அரசின் சார்பாக செயலாளரோ அல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சர் அருமை தம்பி ராசிபுரம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அமைச்சராக இருக்கிற நம்முடைய மதிவேந்தனாக இருந்தாலும் சரி, அத்தனை பேர்களிடத்திலும் என்னால் செய்ய முடியும். ஆனால் அவர்களெல்லாம் தளத்துக்கு வருகிறார்களா? வர முடியாது. பணியின் காரணத்தினால் தளத்துக்கு வர முடியாது. தளத்திலே இருந்து பணியாற்றுபவர்கள் மாவட்ட வன அலுவலர்கள், அவரை ஒட்டியிருக்கிற அவருக்கு கீழ் பணியாற்றுகின்ற ஆய்வாளர்கள், சரக ஆய்வாளர்கள், வனக்காவலர்கள், இந்த அலுவலர்கள் தான். இவர்களுக்கு தான் நேரடியாக மக்களிடத்தில் பழக்கம் உண்டு. எது நியாயம், எவைகள் அநியாயம் என்று இதில் பணியாற்றுகின்ற அலுவலருக்குத்தான் தெரியும். இதெல்லாம் நியாயமானது, இவைகளெல்லாம் விட்டுக் கொடுக்கலாம், இதெல்லாம் விட்டுக் கொடுத்து நாம் இவர்களுக்கு உதவி செய்யலாம் என்ற மனநிலை என்னைக்கு முழுமையாக வன அலுவலர்களுக்கெல்லாம் தளத்தில் இருந்து வருவர்களுக்கு அந்த எண்ணம் வருகிறதோ அப்பொழுதுதான் அரசாங்கம் நாங்கள் நினைப்பதை அது நிறைவு செய்ய முடியும்.
ஆக அப்படிப்பட்ட நிலையில் நான் சுமேஷ் அவர்களையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவரை சார்ந்த அலுவலர்களையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், சட்டமன்றத்தில் உதயசூரியன் குரல் கொடுத்திருக்கலாம், எங்களை போன்ற அமைச்சரிடத்தில் எங்களை கொஞ்சம் மிரட்டி கூட இருக்கலாம். ஏன்னா அவர் பாணி எப்படி கொஞ்சம் மிரட்டி கூட பார்ப்பார் எங்களை சில நேரங்களிலே. யாருக்காக? உங்களுக்காக. ஆக அப்படிப்பட்ட எங்களுக்கு நிலை இருந்தாலும் கூட காலாகாலமாக பல மாவட்ட அலுவலர்கள் வந்திருப்பார்கள். எத்தனையோ மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் விழுப்புரத்திலிருந்து பணியாற்றி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒன்றுபட்ட திருநார்காடு மாவட்டம் இருந்த காலத்திலே, கடலூர் தான் மாவட்ட ஆட்சியர் என்ற இருந்த காலத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இந்த கல்வராயன் மலைக்கு வந்திருக்கிறார்கள், முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஆக முயற்சி வெற்றி பெற்றதா என்று சொன்னால் கேள்விக்குறியாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே ஏறத்தாழ மக்களை தேடி மனுக்களை பெற வேண்டும் என்ற திட்டத்தின் மூலமாக அரசு அலுவலர்களும் உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சி, சட்டமன்ற உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சி, அதன் மூலமாக பெறப்பட்ட மனுக்கள் எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு மனுக்களை நாங்கள் பெற்றோம். அதிலே வருவாய்த்துறையின் மூலமாக அவருடைய அதிகாரி வைத்துக் கொண்டு, சர்வேயரை வைத்துக் கொண்டு ஐநூத்தி ஐயாயிரத்தி எழுநூறு இடங்களிலே சர்வே செய்திருக்கிறோம். அதற்கு இப்பொழுது உடனே பட்டா வழங்குவதற்கு ரெடியாக, எப்ப ஐம்பது வருஷமாக இல்லாத நிலையை இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு தளபதியார் ஆட்சியிலே நாலாயிரத்தி எழுபத்தி ஆறு பேருக்கு பட்டா வழங்க வேண்ட அந்த நிலையை இன்றைக்கு நாம் எட்டியிருக்கிறோம். இன்றைக்கு முதல் கட்டமாக இன்றைக்கு இரண்டாயிரம் பேருக்கு இந்த பட்டா என்கிற வனச்சான்றை உங்களுக்கு வழங்குகிற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இதனுடைய தொடர்ச்சியாக, ஏனென்று சொன்னால் ஒரு கோப்பு தயார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பல துணை அதிகாரிகள் தேவைப்படுகிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் நினைக்கலாம், வன அலுவலராக இருக்கிற சுமேஷ் நினைக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் பெரும் ஆசைக்காரர் இருக்கிற காரணத்தினால் மொத்தம் கொண்டு வந்து கொடுத்து கொடுக்கலாம் அவர் நினைக்கலாம். ஆனால் ஒன்றை தயார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் குறிப்பாக வருவாய்த்துறையுடைய தயவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. வருவாய்த்துறையில் இருக்கிற மாவட்ட வருவாய் அலுவலர் முறையாக இருக்கணும். அவருக்கு கீழே பணியாற்றுகின்ற வட்டாட்சியர், தாசில்தார் சரியாக இருக்கணும். துணை ஆய்வாளர்கள் சரியா இருக்கணும். வருவாய் ஆய்வாளர் துணையாளர் சரியா இருக்கணும். இதையெல்லாம் மீறி கிராமத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற கிராம நிர்வாக விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், அவர் சரியா இருக்கணும். அவருக்கு துணையாக அவருக்கு சிப்பந்தி என்று சொல்லுபவன் சங்கில் எடுத்துக்கொண்டு சர்வேயர் முறையா போட்டா தான் அதையும் அளக்க முடியும். ஆக கீழே இருக்கிற சர்வேயருடைய துணையாளர்களில் இருந்து மேலே இருக்கிற டிஆர்ஓ வரைக்கும் சரியாக இருந்தால்தான் நாங்கள் நினைப்பது நடக்க முடியும். ஆக இதையெல்லாம் ஒட்டி பார்க்கிற பொழுதுதான் இப்பொழுது முதல் கட்டமாக இரண்டாயிரம் பேருக்கு நாங்கள் இன்றைக்கு வழங்கினாலும் கூட தொடர்ச்சியாக நான்காயிரம் பேருக்கு கோப்பு தயாராக இருக்கிறது. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் தொடர்ந்து இந்த பணிகளில் ஈடுபடுவார்கள். நான் இன்னும் கூட சொல்ல விரும்புகிறேன், உதயசூரியன் அவர்களே, காலாகாலமாக நடக்காத காரியம், பல முறை சட்டமன்றத்திலே குரல் கொடுத்து நடக்க முடியாத காரியம், தொண்டாகி போக போக நீ சட்டமன்றத்திலே கத்திக்கு நடக்காத காரியம், பத்தாண்டு காலமாக எதிர்கட்சியாக இருந்து ஒன்னால் ஒன்றும் செய்ய முடியாத காரியம் இன்றைக்கு தளபதி ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே ஐம்பது ஆண்டு கனவுகள் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த கனவுகள் முழுமையாக நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய அன்பு வன இலாக்காவை சேர்ந்த அன்பு சகோதரர்களே, மனசாட்சியோடு தளத்திலே இருக்கிற நிலைமைகளை அறிந்து நீங்கள் அவர்களுக்கு உதவிட வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நான் இப்படி கூட உங்களை நான் யோசித்து பார்த்தேன். ஏன் உதயசூரியன் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்வதை விட அவரே சொன்னார், மூன்று ஜமீன்தார்கள் இருந்தது, ஜமீன் இருந்தது, பாலப்பட்ட ஜமீன், உமணிதரண்ட ஜமீன், இப்படி மூன்று ஜமீன்கள் இருந்தது சொன்னார். நான் பாலப்பட்டு ஜமீனை பற்றி நான் சிறுவயதிலே நான் அமைந்து நான் அறிந்திருக்கிறேன். ஏன் பாலப்பட்டு ஜமீனுக்கே நான் போயிருக்கிறேன் என்று சொன்னால் புத்தராம்பட்டு, புதுப்பட்டு, ராவத்தூர், ரங்கப்பனூர், லக்கராயப்பட்டி போன்ற பகுதியிலே எனக்கு தெரிந்த அறிமுகமானவர்களாம் உண்டு. இன்னும் சொல்ல போனால் புதுப்பட்டு பக்கத்தில் இருக்கிற புத்தராம்பட்டியின் உறவினர்களெல்லாம் இருந்த காலம் உண்டு. அந்த காலத்தில் தான் நான் முதல் முதலாக நான் பாலப்பட்டு ஜமீனை ஆரம்ப பள்ளியிலே படித்த காலத்தில் நான் பார்த்திருக்கிறேன். அந்த ஜமீன்தாரை பார்த்திருக்கிறேன். அந்த ஜமீன்தார் எப்படி ஒப்பாந்தாரோ அதே போல இன்னைக்கு இந்த கல்வராயனுக்கு நமக்கு ஜமீன்தாராக காட்சியளித்துக் கொண்டிருப்பது உதயசூரியன் தான். அவர் தான் அந்த மக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். ஜமீன்தார்கள் தான் தன்னுடைய வரையறைக்கு உட்பட்டிருக்கிற அந்த மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும், அவரை காப்பாற்ற வேண்டும், அவருடைய பண்பாட்டுடைய நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டும் என்று ஜமீன்தார்கள் நினைப்பார்கள். ஜமீன் முறை இல்லை. ஆனாலும் நம்முடைய பிள்ளையை பார்த்து நம்ம ராஜா என்று கொஞ்சுவது இல்லையா? கருப்பா இருந்தாலும் கூட நம்முடைய பிறந்த பிள்ளையை அழகேசா என்று நாம் கூப்பிடவில்லையா? நான் அப்படி நான் எண்ணி பார்க்கிறேன். என்னுடைய உதயசூரியனை இந்த பக்கத்துடைய ஜமீன்தாராக கூட பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். எனவே அப்படிப்பட்ட உங்களுக்காகவே உழைத்துக் கொண்டு, உங்களுடைய உணர்வெல்லாம் புரிந்து உழைத்துக் கொண்டு, உங்களுடைய தேவையெல்லாம் உணர்ந்து இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருப்பதிலே நான் உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் எப்ப தூங்குகிறார், எப்ப எழுந்திருக்கிறார் என்று சக அமைச்சராக இருக்கிற எங்களுக்கே தெரியவில்லை.
மதியமே கிணறு போய் பார்த்தா நோட் அப்புறம் அவர்கள்
ரெண்டரை மணிக்கு போன் பண்ணுவார். ஒரு நாள் திடீரென்று ரெண்டரை மணிக்கு எனக்கு போன்.
கிணறு வீட்டுக்கு போன நோட் அவர்கிட்ட இல்லைன்ட்டாங்க.
நான் எடுத்து பார்த்தேன், ரெண்டரை மணிக்கு முதலமைச்சர்கிட்ட போன் வருது. நான் எடுத்த உடனே கேட்டேன், அது ஒண்ணு. உடனே கேட்டார், தூங்கிட்டீங்களான்னு கேட்டார். ரெண்டரை மணிக்கு தூங்காம என்ன பண்ண முடியும்? ராத்திரி ரெண்டரை மணிக்கு ஒரு முதலமைச்சர் போன் போட்டு தூங்கிட்டீங்களான்னு கேட்கிறார். நான் உடனே சமாளிச்சேன். பன்னெண்டு மணிக்கு எனக்கு படிக்கிற பழக்கம் உண்டு. நான் பன்னெண்டு மணி வரைக்கும் படித்தேன். இப்போதான் செல்ல வச்சுட்டு கொஞ்சம் கண்ணை வச்சிருந்தேன். நான் தூங்கணும்னு கூட சொல்ல கேள்வி வருது, தூங்கிட்டேன்னு. நான் தூங்கிட்டு சொல்ல முடியாது முதலமைச்சர்கிட்ட. இப்பதான் கொஞ்சம் கண்ணை சிந்தேன். அடுத்த கேள்வி கேட்ட, நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மதுரையிலே சங்கம் வளர்த்த தமிழ் மதுரையிலே மூன்று மூன்றாம் சங்கம் வளர்த்த தமிழ் மதுரையில கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஒரு நூலகம் கட்டப்படுகிறதே, அது எப்ப கட்டி முடிக்க முடியுன்றார் முதலமைச்சர். எத்தனை மணிக்கு? ரெண்டரை மணிக்கு. ரெண்டரை மணிக்கு ஒரு முதலமைச்சர். அப்ப தூங்குறாரா? யோசிச்சு பாருங்க. எப்பொழுது நாட்டை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர், நாட்டில் இருக்கிற மக்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர், இன்னும் ஒரு படி அதிகமாக சொல்ல வேண்டும் என்றால் தாய்மார்களே, என் அன்பு சகோதரர்களே, உங்களுக்கென்று திட்டம் போடுவதற்காக முழித்துக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு பெற்றிருக்கிறார். அவர் முழித்துக் கொண்டிருப்பதெல்லாம் நமக்கு என்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் மாதா மாதம் உங்களுக்கு கலைஞருடைய திருப்பெயரிலே கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்கிற பெயரிலே மாதா மாதம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற ஒரு அற்புதமான திட்டத்தை உருவாக்கியுடைய விளைவாக இந்த மலையில் மட்டும் ஏறத்தாழ பதிமூணாயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் இந்த மலைக்கு வருகிறது. நான் இதில் கொஞ்சம் விடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. நான் மாவட்ட ஆட்சியருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். இங்கே விடுபடுவதற்கு என்ன வாய்ப்பு என்று சொன்னால், நீங்களே உங்களுக்கே தெரிகிறது, இங்கே செல் டவர் இல்லை. செல் டவர் இல்லை என்று சொன்னால் எப்படி அவர்கள் பதிவு செய்திருக்க முடியும்? பதிவு குறைவாகத்தான் இருக்கும். அதனால் அதில் தனி கவனம் செலுத்தி சம்பந்த மாவட்ட தலைவர், ஆட்சியர் தலைவர் அவர்கள் தலைமைச் செயலாளரிடத்தில் இந்த நிலைமைகளை எடுத்து சொல்லி, அது மலைப்பகுதி, மலைப்பகுதியில சிக்னல் இல்லாத காரணத்தினால் முறையாக முழுமையாக பதிவு செய்ய முடியாமல் பல தாய்மார்கள் இருக்கிறார் என்ற கவனத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். அதற்கென்று யார் அமைச்சர் என்று சொன்னால், நாங்கள் என்றும் நேசிக்கின்ற நாங்கள் பாசத்தோடு பார்க்கின்ற இன்றைக்கு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருப்பவர் தான் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு அவர் தான் அமைச்சர். எனவே நான் அவரிடத்திலே சொல்லி இங்கே விடுபட்டிருக்கிற இந்த அன்பு சகோதரர்களுக்கு தொடர்ந்து அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் பணம் வருவதற்கு அரசின் சார்பாக எல்லா முயற்சியும் நான் எடுத்துக்கொள்வேன் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். எனக்கு இன்னொரு பெருமை இந்த கல்வராயன் மலை பற்றி. நான் ஒரு முறை அண்ணன் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டை ஐந்து முறை ஆண்டவர். அவர் நெஞ்சுக்கு நீதி என்று தன்னுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகமாக எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை நான் ஒரு முறைக்கு அல்ல, பல முறை படித்திருக்கிறேன், பல முறை படித்திருக்கிறேன். அவர் நெஞ்சுக்கு நீதியில அவர் எழுதிய ஒன்று கல்வராயனை பற்றி, கல்வராயன் மலையை பற்றி என்ன எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், எனக்கு வள்ளுவர் என்றால் எனக்கு பிடிக்கும், வள்ளுவன் தான் எனக்கு ஐயன். நாம் எப்படி கடவுளை எப்படி கும்பிடுறோமோ அது மாதிரி கலைஞர் அவர் கடவுளாக நேசித்தவர் ஐயன் வள்ளுவரை தான். எங்கள் ஐயன் வள்ளுவன். அந்த வள்ளுவனுக்கு தமிழ்நாட்டு தலைநகரிலே நான் வள்ளுவர் கோட்டம் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து வள்ளுவர் கோட்டம் கட்டினேன். அந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு முன்னால் யார் சிலை வைக்க வேண்டும் என்று கருதினேன் தெரியுமா? என்னை அரசியலில் ஆளாக்கிய பேர் அண்ணாவுடைய சிலை வைக்க வேண்டும் என்று கருதினேன். அந்த அண்ணாவினுடைய சிலை வைப்பதற்கு ஒரு பீடம் தேவைப்பட்டது. இந்த பீடத்துடைய கல்லை எங்கிருந்து கொண்டு வரலாம் என்று எண்ணினேன் என்று சொன்னால் கல்வராயன் மலையில இருந்து அந்த கல்லை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து அந்த கல்வராயனுடைய மலையினுடைய அந்த அடிபாகத்தை கல்வராயனுடைய மலையிலிருந்து கொண்டு வந்து நான் அமைத்தேன் என்று நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலே அருமையண்ணன் கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எனவே இந்த கல்வராயனுக்கு கலைஞரும் மறக்கவில்லை, அந்த கலைஞரே இந்த கல்வராயனை மறக்கவில்லை இந்த மலையை என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மறப்பாரா? மறக்க மாட்டார். உங்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் உங்களுக்கு செய்வார் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த உங்கள் அத்தனை பேருடைய ஆதரவையும் பெற்றிருக்கிற உதயசூரியனை, ஏன்னா உதயசூரியன் தான் நாங்களே, நாங்க எலெக்ஷன்னா உதயசூரியன் தான் எங்களுக்கு தேவை. உதயசூரியனை கெட்டியா பிடிச்சினா தான் நான் அமைச்சராக முடியும், உதயசூரியனை கெட்டியா பிடிச்சினா தான் நான் சட்டமன்ற உறுப்பினராக முடியும். ஆனால் உதயசூரியன் என்பது எங்கள் வாழ்க்கையிலே, உணர்விலே, ரத்தத்திலே பின்னி பிணைக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அந்த உதயசூரியனை என்றைக்கு நீங்கள் கைவிட்டு விட வேண்டாம். என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றுவார் பணியாற்றுவார் என்று சொல்லி என்னோட உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.